வணக்கம், ஜோதிட சுடர் பி லோகநாதன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கணும்னா, எண் கணிதம் சொல்றேன் இல்லையா, நியூமராலஜி, அது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு வேலை செய்யும், இப்போ பேர் வைக்கிறதுனால என்ன மாற்றங்கள் வரலாம், இல்லை நம்ம ஏற்கனவே இருக்கிற பேர் எதனா மாற்றி வைக்கலாமா, மாற்றி வச்சா எதனா லாபம் வருமா அப்படின்ற மாதிரி இந்த பதிவில் சொல்றேன் நான். உங்களுக்கு வந்து இந்த எண் கணிதம்னு சொல்லக்கூடிய நம்ம நம்ம வீட்டில் கேலண்டர்லாம் இருக்குது இல்லையா, அந்த கேலண்டர் திருப்பி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஏபிசிடி இருபத்தி ஆறு எழுத்து இருக்குது. எண் கணிதன்றது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது இதை பற்றி பேசணும்னா நாலு கணக்கில் ஆகும். நான் ஷார்ட்டாக ஒரு ப ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறேன் உங்களுக்காக. இதை நீங்கள் பத்து நிமிஷம் பார்க்கும்போதே இந்த எண் கணிதம் உண்மையிலே வேலை செய்தா வேலை செய்யலையா, இந்த பேர் வைக்கிறதுனால அதிர்ஷ்டங்கள் இருக்குதா அப்படின்றத வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே அதை முடிச்சிடறேன் இந்த வீடியோவில். இப்போ வந்து பொதுவாக அந்த ஏபிசிடி இருபத்தி ஆறு எழுத்துக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கும் வந்து நம்ம பின்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற கேலண்டரில் பார்த்தீங்கன்னாலே வந்து அதை கண்டுபிடிச்சிடலாம். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏஐ ஏஐஜேக்யூ ஒய் ஒன்று, பிகேஆர் ரெண்டு, அப்புறம் மூணாம் நம்பர் சிஜிஎல்எஸ், நாலாம் நம்பர் டிஎம்டி, அஞ்சாம் நம்பர் ஹெச்இஎன்எக்ஸ் யூவிடபிள்யூ ஆறு, ஏழாம் நம்பர் ஓ ஜெட்டு, எட்டுக்கு வந்து எஃப் பி. இதுதான் எண் கணிதம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேர் உதாரணத்துக்கு எஸ் அன்புன்னு வச்சிங்களா, அப்போ எஸ்ஸுக்கு என்ன நம்பர் வருது, மூணாம் நம்பர் வருது எஸ். அப்புறம் ஏ அந்த இன்சுலும் சேர்த்து நம்ம வந்து கூட்டிக்கணும். எஸ்ஸுக்கு வந்து மூணாம் நம்பர் வருது, ஏக்கு வந்து ஒன்று வருது, என்னுக்கு வந்து அஞ்சு வருது, பி ரெண்டு நம்பர், you are அன்பு. இப்போ இதெல்லாம் நம்ம கூட்டினோம்னா பதினேழுன்னு வரும். அந்த பதினேழை ஒன்று ஏழுன்னு ஆக்கணும், எட்டு ஆச்சா. இந்த எட்டாம் நம்பருடைய ஆதிக்கம் யார் வருது, ஒன்றாம் நம்பர் சூரியன், ரெண்டாம் நம்பர் சந்திரன், மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா குரு, நாலு பார்த்தீங்கன்னா ராகு, அஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா புதன், அப்போ ஆறாம் நம்பர் பார்த்தா சுக்கிரன், ஏழாம் நம்பர் கேது, எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சனி, ஒன்பதாம் நம்பர் செவ்வாய். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நியூமராலஜி பார்க்குறவங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ எண் கணிதத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த ஏ என்ற வார்த்தை ரொம்ப வந்து உணர்ச்சி கொடுக்குது. இப்போ சரவணன் எஸ்ஏஆர்ஏ உதாரணத்துக்கு சொல்றேன், எஸ்ஏஆர்ஏ விஏஎன்ஏ எத்தனை ஏ வருது? அப்போ அந்த ஏக்கள் வந்து என்ன சொல்லுதுன்னா எண் கணிதத்தில் உணர்ச்சி குறிக்குது. இப்போ நம்ம சின்னதாக ஏன்னா ஒரு கோபமாக ஒருத்தர் பேசினாக்கா என்ன பண்றாங்க, உணர்ச்சி வசப்பட்டு உடனே அழுதுடுறாங்க இல்லையா, எமோஷன் ஆயிடுறாங்க. அப்போ நிறைய நம்ம பேர்ல வந்து ஏ நீங்களே பாருங்க, இது நடைமுறையில உண்மையா பொய்யா எண் கணிதம் வந்து நீங்களே புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு வீடியோ தான், எல்லோருக்கும் அது புரியும். ஏ என்ற வார்த்தை நம்ம அதிகமாக நம்ம எழுத்துல அதிகமாக சேர்ந்துனே வந்து வச்சுக்க, அன்பு உள்ளவங்க, பாசம் உள்ளவங்க, பாசத்துக்கு அடிக்ட் ஆனவங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, நேர்மையான எண்ணங்கள் உடையவங்க, எதுவும் வந்து ஒரு இமோஷன் டைப்புன்னு சொல்லலாம். அப்போ நம்ம அதிகமாக நம்ம எழுத்துல வந்து ஏ சேர்த்துக்கினே போனோம்னு வச்சுக்கோ. உதாரணத்துக்கு இப்போ சரவணன் சொன்னேன், சரவணன்றதுல நிறைய எழுத்து வருது. அவங்க வந்து ஒரு எளிமையான உள்ளவங்க. ஆனால் அந்த பேர் கொண்டவங்க பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ரொம்ப போராட்டமாக இருப்பாங்க. பொதுவாக எந்த ஒரு எழுத்தானா இருக்கட்டும், ஏ அதிகமாக சேர்த்துனே போகும்போது ரொம்ப கஷ்டங்கள் கொடுக்கும். இப்போ முருகன் எம்யூஆர்யூ ஜிஏஎன், அதில் பார்த்தீங்கன்னா யூ இருக்கும், ஆனால் ஏ வந்து கம்மி தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏ தான் வரும், எம்யூஆர்யூ ஜிஏஎன் முருகன். அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான பேராக இருக்கும். பொதுவாக அந்த சாமி பேர்லாம் வைக்கிறாங்க. அதாவது வந்து சண்முகம், முருகன், அப்புறம் பாலமுருகன், அந்த மாதிரி இதெல்லாம் எழுத்துலாம் பார்த்தீங்கன்னா வாழ்நாளில் பெரிய ஒரு முன்னேற்றம் மாதிரி தெரிஞ்சாலும் வாழ்க்கையோட போராட்டங்கள் நிறைஞ்சு இருக்கும். அப்போ இது எண் கணிதம் இருக்குதா சார்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே இருக்குது. பொதுவாக வந்து ஒரு டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கணும் நம்ம. இப்போ நாலாம் தேதி பிறந்துக்கிறாருன்னு வச்சுக்க, நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோ இல்லை தொண்ணூறோ இல்லை ரெண்டாயிரமோ வச்சுக்கோங்க. அப்போ அந்த தேதி ஃபர்ஸ்ட் நம்ம எந்த தேதியில் பிறக்கணும்னா சார் டேட் ஆஃப் பர்த்னு கேட்கும். இப்போ நாலாம் தேதி பிறந்தவங்கன்னா ஆகுது. அப்போ அந்த ராகு பகவான், அந்த ராகு பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக அவர் ஜாதகத்தில் இருக்கும். உதாரணமாக நீங்கள் வந்து வெண்கணிதம்ன்றது நீங்களே இன்னும் ரொம்ப ஷார்ட்டாக எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சு சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ யாருன்னா ஒருத்தர் பேர் கேளுங்க, அந்த பேரில் ரொம்ப அதிகமாக எழுத்துக்களில் ஏ வருமான்றது பார்த்துங்க. அவங்க லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாகவும் ரொம்ப கஷ்டங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கும். இது நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். நிறைய ஏமாந்துருப்பீங்க, யாருக்குன்னா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். அதே மாதிரி இந்த சாமி பேர் வரவங்களாம் ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளானக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அதே மாதிரி நாலாம் தேதி பிறந்தவங்களாம் ராகுடைய ஆதிக்கம். இந்த நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, அப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதி, இதெல்லாம் ரெண்டுத்தையும் கூட்டும் போது ரெண்டு இருபத்தி ரெண்டுனா ரெண்டு ரெண்டு நாலு ஆகி போகுது, ஒன்று மூணு நாலு ஆகி போகுது, நாலாம் தேதி நாலு ஆகி போகுது. அப்போ பதிமூணாம் தேதினா ஒன்று மூணு கூட்டினா நாலு ஆகி போகுது. அப்போ ராகு பகவானுடைய ஆதிக்கத்துக்கு கண்டிப்பாக வந்துருவாங்க. அப்போ அந்த ராகு என்ன, அதனுடைய ஆக்டிவேஷன் கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் இருக்கும். அவங்க எதுக்கு ரொம்ப வசியமாயிடுவாங்க, எதில் அவங்க வீக்னஸ் பாயிண்ட் என்ன அப்படின்றது நம்ம எப்படி என்ன கைரேகை பற்றி சொல்லியிருந்தோம். அப்போ ராகு என்ன வீக்னஸ் பாயிண்ட், ராகு வந்து ஒரு மாயம், அதாவது வந்து ஒரு போகக்காரன். அவங்கள பற்றி புகழ்ச்சியாக பேசுனீங்கன்னா ஈஸியாக ஏமாந்துருவாங்க. நீங்கள் தாங்க பெரிய நல்லவர், உங்களை மாதிரி தர்மம் பண்ணுறவங்க யாருமே இல்லைங்க, நீங்கள் ஒரு பெரிய தர்மர் மாதிரிங்க, உங்களால் தான் நாட்டில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றி ரொம்ப பொறுமையாக ரொம்ப பெருமையாக சொல்லினே போனீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவங்க மனசு இறங்கி நமக்கு ஏதாச்சும் ஹெல்பிங் போயிடுவாங்க. இது ஒரு வீக்னஸ் பாயிண்ட். நம்ம வந்து சில பேர் எப்படி இவங்க கண்டுபிடிச்சான், அந்த நம்ம டேட்டா பார்த்து கூட சொல்லியே அந்த பேர் என்ன சார் பேருன்னும் போது சொல்லிடலாம். அந்த சாமி பேர் கொண்டவங்க மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா வாழ்நாளும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாலாம் நம்பர் ஆதிக்கம் கொண்ட பார்த்தீங்கன்னா எப்படியாவது அடிச்சு பிடிச்சி நல்ல வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்டஸ்ல போய் உட்காந்துருவாங்க. அது உழைப்பு. அப்போ நம்ம வந்து எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்றோம், ஒரு குழந்தையை பெற்றுக்கிறோம், ஒரு நியூமாலஜி போய் பார்க்கலாம். ஆனால் நியூமாலஜி போனால் நீ காலகட்டத்தில் ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு கம்மி யாரும் பேர் வைக்க மாட்டாங்க. எவ்வளோ செலவு பண்ண பட்ஜெட் வாங்குறோம், அந்த குழந்தைக்காக நம்ம என்னென்னவோ கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட், ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குறோம், எவ்வளோ பண்ணுறோம். ஆனால் ஒரு நியூமராலஜி பார்த்து வைக்கிறது நல்ல விஷயம் தான். பேர் வந்து நீங்களே சூஸ் பண்ணுங்க, பெற்றவங்க நீங்களே சொல்லுங்கள். நம்ம தாத்தா இருப்பாங்க, முப்பாட்டன் இருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா தாத்தா, அப்பா, முப்பாட்டன், இப்படி தான் அந்த குலதெய்வ பேருங்களை வைப்பாங்க. அப்படி வைக்கிறதோட நீங்கள் ஏதோ ஒரு பேரை சூஸ் பண்ணிங்க, அது எப்பவுமே ஜோசியர்கிட்ட சொல்லுங்க, இந்த தேதியில் பிறந்துக்குதுங்க, இந்த அந்த மாதம் இந்த வருஷத்துல பிறந்துக்குதுன்னா அந்த நீங்கள் சொல்கிற தேதியிலேயே நீங்கள் சொல்கிற பேர்லேயே நல்ல ஒரு நியூமராலஜி சேர்த்து அந்த அந்த பேர்லேயே நல்ல ஒரு மாற்றங்கள் உள்ள, நான் சொன்ன மாதிரி அந்த ஏ அதிகமாக சேர்க்காத, எண்ணெய் அதிகமாக சேர்த்தா செல்வங்கள் வரும், டி எச் அப்படி சேர்த்த நல்ல ஒரு அதிகார போஸ்ட் வரும். ஒரு கலெக்டரு, ஒரு எம்எல்ஏ, ஒரு நல்ல ஒரு பந்த பொசிஷனில் இருக்கிறாங்க இல்லையா, ஒரு பெரிய ஒரு கடை முதலாளி, இவர் கீழே இருபது பேர் வேலை செய்கிறாங்க, ஒரு நல்ல படிப்பு கொண்டது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன். இப்போ என்ன சொன்னேன், சூரியன் ஒன்றாம் நம்பரு, ரெண்டாம் நம்பர் சந்திரன், மூணாம் நம்பர் குரு, நாலாம் நம்பர் ராகு, அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன், ஆறாம் நம்பர் சுக்கிரன், ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா சனி. அப்படி நம்ம சொல் ஏழாம் நம்பர் கேது, எட்டாம் நம்பர் சனி, ஒன்பதாம் நம்பர் செவ்வாய். அந்த செவ்வாய் நம்பர்ல வந்து ரொம்ப ஆதிக்கமாக இருக்கிறவங்க அந்த மண்ணு வாங்கிடுவாங்க. இந்த எல்லா நம்ம இன்சியல் இன்சியல் எல்லாம் சேர்த்து கூட்டி ஒன்பதாம் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒன்பதாம் நம்பர் எப்படி சார்னா நாற்பத்தஞ்சுன்னு வரும். நாலு அஞ்சு கூட்டினா ஒம்பது, அப்படி அப்படி கணக்கு பார்க்கணும். இப்போ எதெல்லாம் அந்த எல்லாம் கூட்டிக்கணும். இப்போ நான் இப்போ நான் சொன்ன மாதிரி ஏஐஜேக்யூஒய் ஒன்று, பிகேஆர் ரெண்டு, சிஜிஎல்எஸ் மூணு, டிஎம்டி நாலு, ஹெச்இஎன்எக்ஸ் அஞ்சு, யூவிடபிள்யூ ஆறு, ஓஜெட்டு ஏழு, எட்டுக்கு வந்து என்ன நம்பரு எஃப் பி. அப்போ அந்த ஒன்பதாம் நம்பருக்கு நம்பர் கிடையாது. இதெல்லாம் இப்போ நாற்பத்தஞ்சுன்னு வருதுனாக்கா செவ்வாய் ஆதிக்கம். அப்போ அந்த செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவங்க என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன சார், உங்கள் டைம் என்ன சார், இப்போ அந்த டைம் கூட தேவை, டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் பேர், இதை வச்சு நீ தேதி வச்சு பார்த்தீங்கன்னா அது விதி எண் சொல்கிறாங்க. நீ டேட்டு, மாதம், வருஷம் இதெல்லாம் கூட்டினா ஒரு நம்பர் வரும், அதை வச்சு சொல்லலாம். பொதுவாக இந்த நாலாம் தேதி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி அவன் அந்த பிறக்க சொல்ல ஒரு ஜாதகம் கணிப்போம், நம்ம ஜனனகால ஜாதகம் சொல்கிறோம். அந்த ஜாதகத்தை சுக்கிரன் நல்லா இருக்குதுன்னா ஆறாம் நம்பர் வர மாதிரி நம்ம ஆக்டிவேஷன் ஆறாம் நம்பர் வர மாதிரி வச்சுக்கணும். அது எண் கணிதன்றது பெரிய விஷயம்தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதில் ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு எண் கணித ஜாதகன்றது எவ்வளோ வேலை இருக்குதுன்னு பாருங்க. அந்த ஜனகால ஜாதகம் கணிக்கணும். அவன் எந்த ஜாதகத்துல என்ன கிரகம் ஆட்சி ஆகிறான், உச்சி ஆகிறான், அப்போ எந்த கிரகம் சூட்டபுளாக வச்சா நல்லா இருக்கும். நீங்கள் உங்கள் பையனை பெற்றுக்கிறீங்க, நீங்கள் எதனா ஒரு நாலு பேர் சொல்லுங்கள், சார் இந்த பேரில் வச்சு கொடுங்க சார். அப்போ அந்த ஜோசியர் யோசிப்பார், எந்த கிரகம் நல்லா இருக்குது, இவங்க சொல்கிற பேர் இதில் வருமா, என்ன பண்ணலாம். சில ஏ சில இப்போ இப்போ சரவணன்றதுக்கு ஒரு ஏ குறைச்சி கூட நம்ம எண் கணிதம் வைக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து பட்ஜெட்டு வாங்கும் போதே தான் பண்ணணும். இப்போ நடைமுறையில் கொஞ்சம் வாழ்ந்துங்கிறேன் சார், இதெல்லாம் போய் நம்ம லீகலாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இதில் உள்ளே போக வேண்டியது இருக்குது. இப்போ நம்ம மாற்றணும்னு வச்சுக்க, அது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பணம் கட்டணும். அதை விட நீங்களே வந்து இப்போ எண் கணிதம் பார்த்துட்டு, சார் லோகநாதன் என் பேர், உதாரணத்துக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ லோகநாதன்ற பேர் நல்ல பேரா, எத்தனை ஏ லோகுன்னு போடலாமா இல்லை லோகேஸ்வரன் எழுதலாமா அப்படின்றது எண் கணிதம் நான் நான் நாலு ஏழு எழுபத்தஞ்சு என்னையே ஒரு உதாரணம் தெரியும். என் டேட்டா பற்றி நாலு எழுபத்தஞ்சு. இப்போ லோகநாதன் கூப்பிட்டா நாற்பத்தி மூணு வருது, ஏழுடைய ஆதிக்கம் வருது. இப்போ நாலாம் நம்பர் நாலாம் தேதி நான் பிறந்துக்கிறேன். அப்போ நாலுக்கு ஏழுக்கும் நல்லா இருக்குது. சரி, என்னுடைய வாழ்க்கையில சரியா மாற்றங்கள் வரல. இப்போ நாலு ஏழு ராகு கேது மாதிரி இருக்குது. ஒன்று அப்படி போக முடியல, ஒரு தவளை மாதிரி வாழ்ந்துக்கிட்டு வச்சுக்கோ. நான் வந்து இப்போ என்னோட ஜாதகத்தை பார்க்கணும். என்னோட ஜாதகத்தில் வந்து சனி நல்லா இருக்கிறார். அப்போ நம்பர் எட்டாம் நம்பர் வர மாதிரி ஆக்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஒரு நம்பரை வந்து கூட்டிக்கணும். ஒரு ஏஎஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்து நான் டெய்லி ஒரு முப்பத்தி மூணு நாள், நாற்பத்தி ஒரு நாள், ஐம்பத்தி ஒரு நாள், ஒரு இருபத்தி ஏழு முறை ஒரு நோட் புக்கில் எழுதினே வந்தீங்கன்னா வச்சுக்கோ, கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் வரும். இது நம்பலாமா நம்பக்கூடாதான்றது உங்கள் விஷயம். ஆனால் என் கணிதம் என்ன சொல்ல வர்றதுன்றது நான் சொல்ல வரேன். என் கணிதம் உண்மையில வேலை செய்தா ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்குது. இதுதான் விஷயம். நீங்கள் குழந்தைக்கு பேர் வைக்கும்போது உங்கள் விருப்பமான பேரை உங்கள் குழந்தைக்கு நீங்களே வைங்க. வச்சுக்க வைக்கிறதுக்கு முன்னாடி பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு எண் கணித ஜோதிடரை போய் பார்த்து அவர் ஜாதகம் கணிச்சு அவருக்கு அந்த ஜாதகத்தில் என்ன கிரகம் ஆக்டிவேஷனாக இருக்குது, என்ன பேர் வைக்கலான்றது வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எண் கணிதத்தை பற்றி பேசினா பேசின்னு போயினே இருக்கலாம். ஆனால் எல்லா கிரகமும் நல்ல கிரகம் தான். ஒன்பது கிரகமும் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தர் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம ஜாதகத்துல எது யோகக்காரங்க, எந்த கிரகத்துக்கு செட் ஆகுன்றது தான் எண் கணிதம். எண் கணிதம் வந்து ஒரு ஆரம்பமோ முடிவு ஒன்றும் கிடையாது. நீங்க பிறக்கிற நேரத்துல எந்த கிரகம் நல்லா இருக்குது, அந்த கிரகத்துக்கு ஆக்டிவேஷன் மாதிரி நம்ம பேரை வச்சு நம்ம டெய்லி எழுதி பார்த்துனே வரலாம். அந்த பேர் நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. அப்புறம் லீகலாக போய் கவர்மெண்ட்ல நீங்கள் பதிவு பண்ணி உங்கள் பேங்க் பாஸ்புக்கு, பாஸ்போர்ட்டு இதெல்லாம் மாற்றிக்கலாம். ஆனால் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதாவது நான் வந்து சாமியில் கடவுள் இல்லை, நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான். நான் வந்து தெய்வமோ க மகானோ கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஜோதிட கலை சாஸ்திரத்தில் சொன்னது நான் சொல்ல வரேன். அதனால் நான் நம்பணும் சொல்ல, நம்ப வேணான்னு சொல்ல, சின்ன சின்ன முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு சொல்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.